தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு குறைவாக உள்ள நிலையில் கட்சிகள் தேர்தல் பணியை தொடங்கியுள்ளன. இப்போது வரைக்கும் திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு அணிகள் தேர்தலை சந்திக்க இருப்பதாக தெரிகிறது. இந்நிலையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தொடங்கியுள்ளார். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் செய்த சாதனைகளை பரப்புரையில் பேசிய பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமி ஆளும் திமுக அரசை தாக்கியும் உரையாற்றுகிறார். மேட்டுப்பாளையத்தில் தன் பயணத்தை தொடங்கிய அவர் இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கின்றன, அதற்குள் பல கட்சிகள் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். எந்தெந்த கட்சிகள் அதிமுகவுடன் இணையும் என்பதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகியிருந்த அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளை ஓரணியில் திரட்டும் முகனாக பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. ஸ்டாலின் தன் கட்சியின் செல்வாக்கை நம்ப மாட்டார். அவர் கூட்டணி கட்சிகளின் தயவால் வாக்குகளை பெறுகிறார். எங்களுக்கு அரசியல் செல்வாக்கு குறித்து அவர் பாடம் எடுக்க தேவையில்லை. எங்களுக்கு மாநிலம் முழுவதும் அமைப்புகள் உறுதியாக இருக்கின்றன. திமுக தன் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மகளிர் உரிமை தொகையை பொறுத்தமட்டில் நாங்கள் கேள்வி எழுப்பிய பிறகே நடைமுறைப்படுத்தினர். அதுவும் பயனாளிகளின் எண்ணிக்கையை பெருமளவு குறைத்துவிட்டனர். நலத்திட்டங்கள் அத்தனையும் மாயை என்று அவர் கூறினார். அதிமுகவே தமிழக நலனுக்காக உழைக்கக்கூடியது. எனது பயணத்தின் நோக்கம் தெளிவானது. நான் மக்களை சந்திக்க விரும்புகிறேன். எதிர்பார்த்ததை விட அதிக மக்கள் வருகின்றனர். இது ஆட்சி மாற்றம் நடப்பதற்கான அறிகுறி என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு மூன்று தேர்தல்களில் தோல்வியுற்ற நிலையில் எடப்பாடியின் இந்த பயணம் கட்சிக்கு புத்துயிர் கொடுக்குமா என்று பார்க்க வேண்டும். அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த அவர் நோக்கம் கொண்டுள்ளார். திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றாததே தனக்குரிய வாய்ப்பு என்றும் நினைக்கிறார். தமிழ் அடையாளம் குறித்த திமுகவின் நிலைப்பாட்டை குறித்த கேள்வியை எடப்பாடி முற்றிலுமாக நிராகரித்தார். திமுக தமிழுக்காக என்ன போராட்டம் நடத்தியது? மொழி திணிப்புக்கு காரணமான காங்கிரசுடன் அது கூட்டணி வைத்துள்ளது. இதுவே அதனுடைய இரு நிலைப்பாட்டை குறிக்காட்டுகிறது என்று கூறினார். விஜயை பற்றிய கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி வரவேற்கும் தொனியில் பதில் கூறினார். கட்சி தொடங்க வேண்டும் என்பது அவரது விருப்பம். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அது நல்ல விஷயம்தான். தன்னால் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை காலப்போக்கில் அவர் புரிந்து கொள்வார் என்று கூறினார். திருச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் ஆர் முத்தரசன், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிறாரே, யாரிடமிருந்து மீட்கப் போகிறார்? முதலில் அவர் தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளட்டும். பாரதிய ஜனதா அதிமுகவை விழுங்கப் போகிறது. அன்வர் ராஜா போன்றவர்களுக்கு தங்கள் கட்சி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தது பிடிக்கவில்லை.
மாபெரும் இழப்புக்கு நேராக செல்கிறோம் என்பதை உணர்ந்தவர்கள் வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ பாரதிய ஜனதாவுடனான கூட்டணியை எதிர்க்கின்றனர் என்று கூறினார். முன்னதாக தன் பரப்புரைக்கான லட்சணியை லோகோவை அறிமுகம் செய்த எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் என்று தனது பயணத்தை குறிப்பிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்திக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். அது அவரை குறித்து கூறிக்கொண்டது. நான் மக்களுடன் தான் எப்போதும் வாழ்கிறேன் என்ற பழனிசாமி முதற்கட்டமாக எட்டு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாக கூறினார். இதுபோன்ற அரசியல் செய்திகளை தவறாதிருக்க Tamil Boomer அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.